அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to Rilwan's Mehandi YouTube channel. இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம கெஸ்ட் mehndi vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதுமே யூஸ்வலாக பொண்ணு வீட்டு சைடில் தான் இந்த மாதிரி கெஸ்ட் mehndi ஃபங்க்ஷன்ஸ் வந்து வைப்பாங்க. ஆனால் இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாப்பிள்ளை வீட்டு சைடில் வந்து வச்சுருந்தாங்க. அங்கே வந்து ஐம்பதுக்கு மேற்பட்ட பீப்புள்ஸ்க்கு வந்து நம்ம mehndi வந்து போட்டுவிட்டோம். அவங்களோட ரெண்டு கையிலையும் இருக்கிற மாதிரி போட்டு விட்டுருந்தோம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அழகாக போட்டு கொடுத்துருந்தோம். நான் போட்ட சின்ன சின்ன கிளிப்ஸை வந்து பின்னாடி ஆட் பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் எந்த டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. நம்ம mehndi போடுறத ரொம்ப பிடிச்சி போய் ஃப்ரெண்ட் மாப்பிள்ளையோட தம்பி ஃப்ரெண்ட்ஸும் வந்து mehndi வந்து போட்டுக்கிட்டாங்க. அதோட கிளிப்ஸை ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவங்க எல்லோரும் போட்டுக்கிட்டது எனக்கே ஒரு சடன் சர்ப்ரைஸ் அண்ட் ஷாக்காக தான் இருந்துச்சு. நம்ம சைடு பசங்க mehndi போட்டு நான் ரொம்ப பார்க்கவே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. நல்லபடியாக எல்லாருக்கும் mehndi போட்டு முடிச்சாச்சு. எல்லாரோட மெஹந்தியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் ஃபங்க்ஷன்ஸாக இருந்தாலும் சரி, குரூப் mehndi தேவைப்பட்டுச்சுன்னா ரில்வான்ஸ் மெஹந்திக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட டேட்டை வந்து புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ப்ரைடல் மெஹந்தியும் உங்கள் வீடு தேடி வந்து நாங்கள் போட ரெடியாக இருக்கோம். புக் பண்ண நீங்கள் ரெடியாக இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட கெஸ்ட் mehndi வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான ஃபீட்பேக்கும் பின்னாடி கனெக்ட் பண்ணியிருக்கேன். வாங்க அங்கே உள்ள எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம்.
உங்கள் mehndi சூப்பராக இருந்தது. ரொம்ப சீக்கிரமாக போட்டுட்டீங்க, முகம் சுளிக்காமல் போட்டீங்க. உங்களுடைய ப்ரெசன்டேஷன் வந்து நல்லா இருந்தது. எல்லா சின்ன குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சலிக்கவே இல்லை. கா மத்தியானம் டூ ஓ கிளாக் வந்தாலும் முகம் சுளிக்காமல் முதல்ல உங்களுடைய ஃபேஸ் எக்ஸ்பெக்டேஷனே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து இதுதான் ரொம்ப முக்கியம். நல்ல சிரிச்ச முகத்தோட நல்லா பண்ணீங்க. இதுதான்
Thank you ma'am, thank you so much.
எல்லா விஷயமுமே நல்லா இருந்துச்சு. நீங்கள் நல்லா பொறுமையாக போட்டீங்க. எல்லா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் அவ்வளோ டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக நீங்கள் வச்சு க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. எவ்வளோ நீட்டாக இருந்தது உங்களோட ப்ரெசன்டேஷன்ஸ் எல்லாமே.
Thank you ma'am, thank you so much.
பிரமாதமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே போட்டீங்க. ஏன்னா எல்லாரும் வந்து மட மடமடன்னு போட்டு விட்டுட்டு கிடுகிடுன்னு அரேபிக் டிசைன் ஒன்று போட்டு போட்டு மடமடன்னு முடிச்சிருவாங்க. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம இந்தியன் ஸ்டைல் டிசைனில் கோலம் மாதிரி போட்டு நல்லா இதாக பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
Thank thank you.
Thank you.
சுப்பா ரொம்ப பொறுமையாக நீட்டாக நல்லா ஒர்க் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அங்கே இருந்த எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. நாங்களும் ஹாப்பியாக ஒர்க்கை முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட அகெயின் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye bye, thank you.